கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேப்பனஹள்ளியில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு தொகுதி பொறுப்பாளர் திம்மப்பா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களின் உத்தரவின் பெயரில் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் திம்மப்பா தலைமையில் கட்சியின் சார்பில் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் மற்றும் ஜெய்வான் ஜெயகிஷான் என்னும் உரிய முழக்கத்தை முழங்கிய முன்னாள் பாரத பிரதமர் லாலு பகதூர் சாஸ்திரி அவர்களின் நூற்றி இருபதாவது பிறந்தநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவின் போது வேப்பனஹள்ளி பேருந்து நிலையம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் திம்மப்பா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நாச்சிக்குப்பத்தில் அமைக்கப்பட்டுள்ள பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் ஐம்பதாவது நினைவு நாளும் அனுசரிக்கப்பட்டது. அப்போது பெருந்தலைவர் காமராசரின் திருவுருவ சிலைக்கு திம்மப்பா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதேபோன்று முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் முனிராஜ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி, இளைஞர் அணி, சிறுபான்மை அணி, மனித உரிமை அணி, ஓபிசி துறை, எஸ்சி எஸ்டி பிரிவு துறை, ஊடகத்துறை, சேவதள காங்கிரஸ் அமைப்பு சார்ந்த சாரா தொழிலாளர் அணி, தொழில்நுட்ப அணி, மாணவர் அணி சேர்ந்த அனைத்து பொறுப்பாளர்கள் மட்டுமின்றி பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.